Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 23 Protect Baratie, the Great Pirate, Red Foot Chef. Open பண்ணா போன பாட்டுல சோறு வேணும் சோறு வேணும்னு அந்த கிரகு கத்திட்டு இருந்தால அவனுக்கு அந்த ஹோட்டலோட ஓனர் ஜெஃப் ஒரு பெரிய பொட்டலத்தை போட்டு 100 பேருக்கு கேட்டியே சோறு அது இதுல இருக்குன்னு சொன்ன உடனே அப்படியே அந்த மீசக்காரனை பார்த்து ஆடி போய் நிப்பான். அவன் அதுக்கப்புறம் எதையும் கண்டுக்காம கேஷுவலா உள்ள போவானா. அங்க இருந்த செஃப் எல்லாம் கேள்வி மேல கேள்வியா கேட்பாங்க, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னு. ஏன்னா இவன் இப்ப அவங்க கப்பல்ல இருக்க 100 பேர்த்துக்கு சாப்பாடு கொடுத்ததுனால அவனை நல்லா சாப்பிட்டு வெறி பிடிச்சி திருப்பி இந்த கப்பலை தான் வந்து அட்டாக் பண்ண வருவானுங்க. அப்ப அவங்க ரெஸ்டாரண்ட் அவனை எடுத்துக்கிட்டா பரவாயில்லையாங்கிற மாதிரி கேட்பானுங்க. அவன் அதுக்கெல்லாம் பயப்படாம அவனுக்கு சண்டை போடணும்னு ஆசை இருந்தா தாராளமா வந்து போடட்டும், என்ன கரெக்டா கிராண்ட் லைன்ல தோத்து போன வாரியரே சண்டைக்கு நிஜமா வர்றீங்களான்னு கேட்பான். அப்படியே அந்த கிரெக்கோட மூஞ்சியெல்லாம் ஷாக்குல பிதுங்கி போய் நிக்கும். எல்லாருமே மிரண்டு போய் பார்ப்பாங்க, எது அந்த கிரெக் தோத்து போனவனான்னு. அது மட்டும் இல்லாம அப்படியே பேய் அடிச்ச மாதிரி நிப்பானா. அதுதான் எல்லாத்துக்குமே ஒரே குழப்பம். இவங்களுக்கு கிடைச்ச தகவல் படி இவன் ஈஸ்ட் ப்ளூவையே ரூல் பண்ணிட்டு இருந்தவன். அண்ட் அது மட்டும் இல்லாம இவனுக்கு கீழே 50 பைரட்டோட கப்பல் இருக்கு. அவனா தோத்து போனான்னு அசந்து போய் கேட்பாங்க. லூஃபி எல்லாம் கிராண்ட் லைனான்னு அப்படியே ஷாக்கா பாப்பான். உடனே அந்த கிரெக் அந்த ஹோட்டலோட செஃப்ப பார்த்து, நீ தானே அந்த ரெட் ஃபுட் செஃப், நீ இன்னும் உயிரோட இருக்கியா, என்னால நம்பவே முடியலன்னு ஷாக்கா கேட்பான். ஏன்னா யாரு கூடயுமே கம்பேர் பண்ண முடியாத ஒரு பயங்கரமான பைரட்டாமா அவன். இப்போ இந்த கப்பலுக்கு ஒரு குக்காவும் கேப்டனாவும் இருக்கானா, நம்ப முடியலையேன்னு சொல்லுவான். இப்ப நான் உயிரோட இருந்தா உனக்கு என்ன, இல்லாட்டி உனக்கு என்ன, உன் கூட எனக்கு எந்த ஒரு பிசினஸும் இல்ல, பாத்து இல்ல சமையல் எப்படி பண்ணிட்டு இருக்கோன்னு பேசாம இந்த இடத்த விட்டு ஓடிரும்பானா. உடனே அவன் வில்லத்தனமா சிரிச்சுட்டு, அப்படின்னா நீ முழுசா குக்கா மாறிட்டியா, கேட்கும் போதே நெப நெப நல்லா இருக்கு, என்ன பண்றது, இனிமேட்டெல்லாம் உன்னால சண்டை போட முடியாது, சமையல்காரனா மட்டும்தான் இருக்க முடியும், அதான் மொத்தமா ஃபியூஸ் போயிட்டியேங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு தான் ஒத்த கால் இல்ல. அதுக்கப்புறம் தான் இன்னொரு மேட்டர் சொல்லுவான். ரெட் ஃபுட் செஃப்னா சாதாரண ஆள் இல்ல, கையால சண்டை போட மாட்டானாமா, காலை மட்டும் தான் யூஸ் பண்ணுவானாமா. சொல்ல போனா நம்ம விஜயகாந்த் மாதிரி அப்படியே ஒரு ஜம்ப போட்டு பறந்தானா போதும், ஏர்லயே அம்பிட்டு வரையும் மிதிச்சே தள்ளிடுவான். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான அடி. அந்த கிரக்கு கேள்விப்பட்ட வரைக்குமே அவன் காலை வச்சு ஒரு அடி அடிச்சானா போதும், எவ்வளவு பெரிய பாறையா இருந்தாலும் உடஞ்சு சுக்கல் சுக்கலா போயிரும். அதை விட இவன் மிதிச்சானா இரும்புலயே அவன் கால் தடம் பதிஞ்சிருமாமா. அப்ப எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கு. எப்பவுமே அந்த ஜெஃப் போட்டிருப்பானே ஷூ, அது ரத்தத்தால தான் நிறைஞ்சிருக்குமாமா. அது மட்டும் இல்லாம அவன் மிதிச்ச மிதியில இது வரைக்கும் எனிமீஸ் எல்லாம் எந்திரிச்சு வந்ததா சரித்திரமே இல்லை. ஆனா இப்போ அவனோட அருமையான கால் அவன்கிட்ட இல்லவே இல்லை. இவனுக்கு கிடைச்ச ரூமர் படி கடல்ல ஏதோ ஆக்சிடென்ட் ஒண்ணு நடஞ்சாமா, அப்பதான் அவன் கால் போச்சுங்கிற மாதிரி சொல்லுவான். அட வாயை வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியதானே, ஒரு கால் போனதுனால உன்னால சண்டை போட முடியாதுன்னு இதை வச்சே நல்லா தெரியுதுன்னு நக்கலா பேசுவான். அவனுக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை. அவன் எதுக்கு இனி சண்டை போடணும், இப்ப அவனுக்கு குக் பண்றதா வேலை, அதுக்கு கால் இருக்கணும்னு அவசியமே இல்லை, அதான் கை இருக்குதுல அது போதும் எனக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு, இப்ப எதுக்கு தேவையில்லாம வளவல கொலவலன்னு பேசிட்டு இருக்க, உனக்கு என்ன வேணுமோ அதை ஒழுங்கா கேளுன உடனே, அடே ரெட் ஃபுட் செஃப், நீ மட்டும் தான் அந்த கிராண்ட் லைனுக்கு என்ட்ராயி எந்த ஒரு காயமும் இல்லாம ரிட்டர்ன் வந்தவன்னு சொல்லுவான். அம்புட்டு பேரும் அப்படியே வாய பொளந்த மேனிக்கு பாப்பாங்க. இப்ப இந்த கிரெக்குக்கு ஜெஃபோட லாக் புக் வேணுமாமா, ஏன்னா அதுலதான் அவன் என்னென்னலாம் ஜேர்னி பண்ணிருக்கான், அங்க போய் இவன் என்ன பண்ணான்னு எல்லா டீடைல்ஸுமே தெளிவா இருக்கும். சோ அதை ஒழுங்கா குடுன்ன உடனே இங்க லூஃபிக்கு செம ஹாப்பி. ஏன்னா கிராண்ட் லைனுக்கு அவன் போயிட்டு வந்திருக்கான்ல, அவங்கிட்ட கேட்டுட்டு நம்மளும் போகலான்ட்டு ஒரு ஐடியா. இப்ப என்னன்னா அவன் லாக் புக்ல எல்லா டீடைல்ஸுமே இருக்கு, அதை நான் கண்டிப்பா யாருக்கும் தரமாட்டேன், ஏன் உனக்கும் சேர்த்தி தானு கிரெக்க சொல்லுவான். அவனுக்கு பயங்கரமா காண்டாவும். இப்ப என்னன்னா அவனோட லாக் புக் தான் அவனுக்கு பெருமையே. ஏன்னா எந்தெந்த க்ரூ மெம்பர்ஸ் கூட எல்லாம் டிராவல் பண்ணிருக்கான்னு அவன் அதுல எழுதி வச்சிருப்பான். சோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், கண்டிப்பா என்னால அதை தர முடியாதுன்னு செருப்பால் அடிச்ச மாதிரி சொன்ன உடனே கிரிஃபுக்கு கோவம் வந்துரும். அவனா தந்தா வாங்கிக்குவானாமா, இல்லன்னா நானே புடிங்குவேங்கிற மாதிரி சொல்லுவான். அண்ட் அது மட்டும் இல்லாம இவன் கிராண்ட் லைனுக்கு போய் தோத்தது எல்லாமே உண்மைதான். பட் இருந்தாலுமே இப்ப வரைக்கும் டானு அண்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் மேன் யாருன்னு கேட்டா இந்த கிரெக்க தான் சொல்லுவாங்களாமா. டார்க்கான சீ ரூட்ல செயில் பண்ணிட்டு போற அளவுக்கு இவங்கிட்ட தான் தேவையான பவர் இருக்காமா, கூடவே தேவையான ஃபோர்ஸ் இருக்கு, பலம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் இல்ல, இன்ஃபர்மேஷன். அதெல்லாம் தெரியணும்னா அந்த கிராண்ட் லைனுக்கு போயிட்டு வந்தானே ஜெஃப், அவனோட லாக் புக் இருந்தா போதும். அதுல இருக்க இன்ஃபர்மேஷனை வச்சு இவனோட மொத்த பைரட்ஸையுமே ஒண்ணு திரட்டி அந்த கிராண்ட் லைனுக்கு கூட்டு போய் எப்படியாச்சும் அந்த ஒன் பீஸ் அடையாம விட மாட்டேன் அப்படி இப்படின்னு ஓவரா பண்ணுவான். அதை மட்டும் இவன் பண்ணிட்டான், கண்டிப்பா இவன் தான் மொத்த பைரட்ஸுக்குமே பெரிய தலை. இதை அவன் சொன்ன உடனே அத்தனை பேருமே அப்படியே மிரண்டு போய் பார்ப்பாங்க. அந்த டைம் நம்ம லூஃபி இடையில பூந்து, டேய் அந்த ஒன் பீஸை நான் தாண்டா எடுப்பேன், அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த பைரட்ஸ் எல்லாத்துக்குமே நான் தாண்டா கிங்காக போறேன், தேவையில்லாம என் வழியில குறுக்க வராதன்னு பயங்கரமா சவால் விடுவான். அங்க இருக்கவங்க எல்லாம் பதறுவாங்க. ஆமா, ஒரு கிளீன் பண்ற பையன் அந்த வில்ல பயலுக்கு எதிரா நின்னு சவால் விட்டான்னா அவன் என்ன பண்ணுவான், தூக்கி போட்டு துவைக்க மாட்டான். அதனால அத்தனை பேருமே கத்துவாங்க, நீ எல்லாம் அவன் கூட நின்னு சண்டை போற அளவுக்கு லாய்க்கு இல்ல, ஒழுங்கா வந்துரு, இல்லைன்னா அவன் கண்டிப்பா உன் மொத்த எலும்பையுமே எண்ணி போடுவாங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் முடியாது, நான் ஒரு கை பார்க்காம விட மாட்டேன்பா. ஆனா அந்த கிரக்கு, குழந்தை நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க, அதனால நான் காண்டாகிறதுக்குள்ள ஒழுங்கா ஓடிரு, உனக்கு வேணா நான் டைம் தரேன்பா. ஆனா லூஃபி தான் மாஸ் காட்டுவானே, அதெல்லாம் முடியாது, நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இனிமேட்டெல்லாம் திரும்பி போக முடியாதும்பா. அந்த கிரக்குக்கு கொலை வெறியாவும், ஏன்டா இங்க என்ன கேமாடா நடத்திட்டு இருக்கோம், ஒழுங்கா போயிரும்பா. ஆனா லூஃபி, கேம் எல்லாம் இல்லப்பா, நான் நிஜமாவே சொல்றேன், கிராண்ட் லைனையே நான் தான் ஆள போறேன், அதை மட்டும் நீ நல்லா புரிஞ்சுக்க. உடனே அவனுக்கு செம்ம வெறியாயி, ஏன்டா காமெடியா பண்ணிட்டு இருக்க பொட்டி பயலே, உண்மை என்னன்னு தெரியுமா, எங்க கிட்ட அந்த கிராண்ட் லைனோட இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் இல்ல, ஆனா 5000 பேர் இருந்தாங்க, 7 நாள் மாங்கு மாங்குன்னு போராடி பார்த்தாங்க, ஆனா அத்தனை பேரையுமே தூக்கி வீசிருச்சு, அது ஒரு டெவில் சி, அங்க போனா அழிவு நிச்சயம்னு பயங்கரமா சொல்ல சொல்ல இந்த ஜின்னு மண்டைய புடிச்சுக்கிட்டு பயங்கரமா கதறிட்டு இருப்பான். என்னன்னு தெரியல, அந்த கிராண்ட் லைனை பத்தி பேச ஆரம்பிச்சதுல இருந்தே இவன் இப்படித்தான் பயந்துட்டு இருக்கான். சோ இப்ப இவ்வளவு பெரிய ஆளான கிரெகாலேயே போக முடியலங்கிறப்போ உன்ன மாதிரி பொடிப்பாயலாலாம் எட்டி கூட பார்க்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லுவானா. அதே நேரம் இங்க செஃப் எல்லாமே பயங்கரமா ஷாக் ஆவாங்க. ஏன்னா கிரெக்கோட பைரட்ஸையே 7 நாள்ல காலி பண்ணிருக்குன்னா அப்ப அது பயங்கரமான இடமா தானே இருக்கணும். இங்க லூஃபி வேற ஓவரா வாய் பேசின உடனே ஒழுங்கா ஓடிரு தம்பி, இல்லைன்னா கண்டிப்பா உன்னைய நசுக்கு நசுக்குன்னு நசுக்காம விட மாட்டேன்னு மிரட்டுவான். என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க, நானும் ஒரு கை பார்க்காம விட மாட்டேன்.
உடனே அந்த கிரக்கும் அப்ப சரி நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன்னை அடுத்த உலகத்துக்கு அனுப்பி வைக்கிறேன், அங்க போய் சந்தோஷமா இருன்னு சொல்லி அவனோட ஷோல்டர்ல இருந்து 2 கன் எடுப்பான். அத்தனை பேருமே பார்த்து மிரண்டு போயிருப்பாங்க. சஞ்சி எல்லாம் என்ன பண்றான் இவன் அசந்து போய் தான் பார்ப்பான். இங்க நம்மால வேற அட்டாக் பண்ண ரெடியா கை வச்சுட்டு நிப்பானா. அப்ப இந்த கிரக்கு அப்படியே ஜெஃப பாப்பான். அவன்கிட்ட எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்ல. அந்த டைம் ஜோரோ ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா சொல்லு நாங்க வரோம்னு சொல்லுவாங்க. அப்ப உசோப்போட காலை பார்க்கணுமே, அப்படியே பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்கும். நீ ஒண்ணு மட்டும் சொல்லு எல்லாத்தையுமே அள்ளி போட்டு போயிடுறேன்னு பயந்துகிட்டே சொல்லுவான். ஜஸ்ட் ஜோரோ காலை லைட்டரா தட்டி விடுவான். மொத டீல விழுவானா. என்னடா இவனுக்கு காமெடி பீஸா இருக்கானுங்களேன்னு கிரக்கே பார்த்துட்டு முழிப்பான். அதுக்கப்புறம் அவனுக்கு சிரிப்பா வரும். என்னடானா லூஃபியோட க்ரூ மெம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்காங்கல்ல, அதுவும் டம்மி பீஸா இருக்காங்க, இத்தனோண்டு ஆளுகளை வச்சுட்டு நீ என்கிட்டயே சீன் போடுறியான்னு வேற கேட்பான். உடனே லூஃபி ஓவரா வாய் பேசாத, இப்ப நீ பார்த்தது 2 பேர் தான், என்கிட்ட இன்னும் 2 பேர் இருக்காங்கம்மா. அப்ப அங்க சஞ்சி கத்திட்டு இருப்பான், டேய் என்னைய சேர்த்துன செருப்ப கழட்டி அடிப்பேன்னு. அத்தனை பேர்த்துக்கும் சிரிப்பா வரும். 5000 பேரோட போனவனே அங்க தெரிச்சு வந்திருக்கான். இவன் 4 பேரை வச்சுட்டு அதுலயும் ஒருத்தன் வரமாட்டேங்கிறான். அவனால அப்படி என்னதான் பண்ண முடியும்னு காரிட்டு துப்பாத குறை. சரி அந்த கிரெக்கு இவனை அட்டாக் பண்ணுவான்னு பார்த்தா இந்த கிறுக்கு பயலெல்லாம் அடிச்சா எனக்கு தான் அவமானம், அண்ட் இவனை நான் அப்புறமா டீல் பண்ணிக்கிறேன், இப்போதைக்கு என் க்ரூ மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி அந்த மூட்டையை எடுத்துக்குவான். அது மட்டும் இல்லாம வார்னிங் கொடுப்பான். என்னன்னா யாருக்கெல்லாம் சாக வேண்டாம்னு தோணுதோ அவங்க இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு உடனே ஓடிடணுமாமா. ஏன்னா இவன் அடுத்து அந்த லாக் புக்குக்காண்டி இந்த ஷிப்புக்கு வருவானாமா. அப்படி வரும்போது அந்த புக்கை தவிர இங்க வேற யாரும் இருக்க கூடாது, இருந்தா அவங்களுக்கு தான் பஞ்சாயத்துன்னு பயங்கரமா மிரட்டுவான். இவன் சொல்றதை கேட்டு மட்டும் நடக்கல இந்த கடல்ல அத்தனை பேர்த்தையும் போட்டு முக்கிய கொல்லுவேன்ட்டு மிரட்டிக்கிட்டே போவான். அத்தனை பேருமே அங்க பார்த்துட்டு பேன்னு முழிச்சிட்டு இருப்பாங்க. அப்படியே கட் பண்ணா ஜானியும் யசோக்காவும் வெளியேட்டி பாப்பானுங்க. ஒரே மயான அமைதி. என்ன இவ்வளவு அமைதியா இருக்கு, ஏதோ சரியில்லையே, நாம வேணா உள்ள போய் பார்க்கலாமான்னு நம்பி கிட்ட கேட்பான். அவ அதெல்லாம் எதையும் கண்டுக்காம அவ பாட்டுக்கு மேப்ப பாத்துட்டு இருப்பா. அவனுங்க கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு கடைசியில பொத்துன்னு கீழே வந்து கதறிட்டு இருப்பானுங்க. அதுக்கப்புறம் நமிய கூப்பிட்டு அப்படி என்னத்தை தான் சீரியஸா பாத்துட்டு இருக்கீங்கன்னு கேட்பானுங்க. அவ டப்புன்னு அதை பின்னாடி மறைச்சிட்டு ஒண்ணுமே இல்லையேம்பா, அது பாக்குறதுக்கு ஏதோ வாண்டட் போஸ்டர் மாதிரி இருக்கு, ஆனா என்னன்னு சரியா தெரியல. அதே நேரம் இங்க அந்த ஜின்னு கதறி கதறி அழுது சஞ்சி கிட்ட மன்னிப்பு கேட்பான். ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் அவர் பண்ணுவாருன்னு தெரிஞ்சு அவன் கூப்பிட்டு வரல, தெரியாம தான் அந்த தப்பெல்லாம் நடந்துச்சுன்னு ஃபீலிங்கோட சொல்லுவானா. அப்ப அந்த ஹோட்டலோட ஓனர் ஜெஃப் இதுல ஓன் தப்பு எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாரு. அந்த டைம் அந்த ஜின்னெல்லாம் செம ஷாக் ஆயிருவான், இன்னமும் இவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்களான்னு. இந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்த எல்லா குக்குமே அவனுங்க பண்றதுதான் ரைட்டுன்னு சொல்லிட்டு பண்ணானுங்க, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை பாரா. அங்க இருக்கவனுங்க எல்லாம் காண்டாயிருவானுங்க. மெயினா அந்த பிதுங்கின வாயன் பட்டி, என்ன ஓனர் திடீர்னு நீங்க சஞ்சி சைடு மாறிட்டீங்க, அவனாலதான் எல்லா பஞ்சாயத்துமே, உங்க பிசினஸையே அவன் தான் கெடுத்து குட்டிச்சவராக்குனான்னு சஞ்சியை போட்டு பச்சை பச்சையா திட்டுவாங்க. ஆனா அவரு வாய முடுகடா முட்டாப்பாயிலான்னு கத்திட்டு, ஒருத்தன் பசியோட உச்சியில இருக்கும் போது அவன் எப்படி ஃபீல் பண்ணுவான்னு கொஞ்சமாச்சும் நீங்க உணர்ந்திருக்கீங்களாடா, அதோட வலி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இவ்வளவு பெரிய பரந்த கடல்ல சாப்பாடும் தண்ணி இல்லாம கஷ்டப்படுறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அந்த பயத்தையும் கஷ்டத்தையும் நீங்க அனுபவிச்சிருக்கீங்களான்னு கேட்பான். என்னதான் அப்படி சொல்ல வர்றீங்க ஓனர்னு கேட்டா, உங்களுக்கும் சஞ்சிக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான், உங்களுக்கு புரியுதோ இல்லையோ மூடிட்டு வேலையை பாருங்கம்மா. அப்படி என்ன சொல்ல வராருன்னு அத்தனை பேருமே முழிப்பாங்க. அது மட்டும் இல்லாம குசு குசு குசுன்னு பேசிட்டே இருப்பானுங்களா. அவரு உங்களுக்கு பேசுற அளவுக்கு டைம் இருந்துச்சுன்னா ரெஸ்டாரண்டோட பின்னாடி டோர் வழியா அத்தனை பேரும் ஓடிருங்க, இதுக்கு மேல எல்லாம் உங்களால இங்க தாக்கு பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லுவாரு. அத்தனை பேருமே முழிப்பாங்க. ஆனா இந்த பட்டி எவன் வந்தாலும் சரி நான் சண்டை போட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டை காப்பாத்தாம விட மாட்டேன்னு சொல்லுவான். அவன் சொன்ன உடனே ஒவ்வொருத்தரா சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆமா நாங்க போக மாட்டோம், இங்கதான் வேலை பார்ப்போம், ஏன்னா எங்களுக்கு போறதுக்கும் வேற இடம் இல்ல, இதுதான் எங்க வீடுன்னு சொல்லி கையில கிடைச்சிருக்க சாமானத்தெல்லாம் எடுத்து அட்டாக் பண்ண ரெடியா நிப்பானுங்க. அந்த ஜின்னு கதறுவான், என்னையா கிறுக்குத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்க டானா தான் பாத்தீங்கல்ல அவன் எவ்வளவு பவர்ஃபுல்னு, நீங்க சண்டை போட்டீங்கன்னா கண்டிப்பா செத்துருவீங்கம்மா. ஆனா நம்ம சஞ்சி, ஜின்னு ஒரு விஷயத்த மட்டும் நல்லா புரிஞ்சுக்க, ஒருத்தர் பசியில இருக்கும் போது அவங்களுக்கு சாப்பாடு போட்டா அது என்னோட ஒழுக்கம், ஆனா அதே நேரம்னு சொல்லி அங்க இருக்க டேபிள் அப்படி ஸ்டைல எடுத்து போட்டு உட்கார்ந்து, என்ன என் கூட இருக்க பைரட்ஸ் அடிச்சா கூட நான் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாம வாங்கிக்குவேன், ஏன் கண்டுக்க கூட மாட்டேன், ஆனா இந்த ரெஸ்டாரண்ட்டை டேக் ஓவர் பண்ணணும்னு எவனாச்சும் வந்தான் எந்த ஒரு தயக்கமும் இல்லாம கொன்னே போடுவேன், புரியுதாம்பா. அந்த ஜின்னே ஒரு செகண்ட் மிரண்டுருவான். அந்த பட்டி உடனே கிண்டல் பண்ணுவான், நீயே சோறு போட்டு அவனை வாழ வைக்கிற, இப்ப நீயே கொன்றுவேங்கிற, ஏன்டா அப்படி பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு. சஞ்சய் அதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டான், வாய மூறா முட்டா பயிலாமா. லூஃபிக்கு சஞ்சய் ரொம்ப பிடிச்சு போச்சு, ஏன்னா வேற லெவல்ல மாஸ் காட்டுறான்ல. உசோப் அங்க கதறிட்டு இருப்பான், அதெல்லாம் எவனுக்குடா வேணும், சீக்கிரமா இங்க இருந்து கிளம்பலாம்டா, இல்லைன்னா அந்த கிரக்கு இங்க வந்து கரகாட்டம் ஆடிட்டு போயிருவான், என்னால எல்லாம் அவன் கூட சேர்ந்து ஆட முடியாதும்பா. அட விடு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஜின்னை கூப்பிட்டு உனக்கு கிராண்ட் லைனை பத்தி ஏதாச்சும் தெரியுமான்னு கேட்பான். உடனே அத்தனை பேருமே மிரண்டு போய் பார்ப்பாங்க. ஏன் அந்த ஜின்னே ஒரு செகண்ட் பதறி போய் அவனுக்கு அந்த கிராண்ட் லைனுக்கு போன 7வது நாள் என்ன நடந்துச்சுன்னே ஞாபகம் இல்லையாமா, அது கனவா நனவான்னு கூட கரெக்டா அவனால சொல்ல முடியல. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பயங்கரம். அதெல்லாம் சொன்னா கூட யாரும் நம்பவே மாட்டாங்க. அந்த 50 கப்பலையுமே அடிச்சு நவுத்தி திருக்க விட்டது ஒரே ஒரு ஆளாமா. இத சொன்ன உடனே அத்தனை பேரும் மிரண்டு போய் வாயை பொளந்துருவாங்க, எது ஒரே ஒரு ஆளான்னு. அதுலயும் உசோப்பு லூஃபியோட வாயை பார்க்கணுமே, அப்படியே அண்டாவை கவுத்தன மாதிரி வாயை பொளந்து போய் கண்ட மேனிக்கு பதறதோட அந்த கிரிக்க தான் காட்டுறாங்க. அவன் அவன் கப்பலுக்கு சாப்பாடு மூட்டையை தூக்கிட்டு ஏறுவான். அப்படி ஏறுறப்போ கிராண்ட் லைன்ல இவங்களை போட்டு ஒருத்தன் துவ துவன்னு துவச்சு எடுத்தான்ல, அவன் வந்த கொஞ்ச நேரத்திலேயே இவங்க கப்பல் எல்லாமே மூழ்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு அவன் ஒரு பயங்கரமான ஆளு. அந்த டைம்ல மட்டும் கடல்ல அந்த புயல் மட்டும் வராம இருந்திருந்தா அவ்வளவுதான், இவங்களோட மெயின் கப்பலே மொத்தமா அழிஞ்சிருக்கும். எப்படியா அடிச்சு புடிச்சு உசுர கையில புடிச்சிட்டு எஸ்கேப் ஆகி வந்திருக்கானுங்க. எத்தனை கப்பலை இவனுங்க விட்டுட்டு வந்தானுங்கன்னு இவனுக்கே தெரியல. அப்ப எந்த அளவுக்கு பீதியில வந்திருக்கானுங்க. அது நெம்ப நெம்ப மோசமா இருந்துச்சாமா. இனிமேட்டு இந்த மாதிரி எல்லாம் ரியாலிட்டியில நடக்கவே கூடாதுன்னு ஜின்னெல்லாம் பயந்து நடுங்குவான். அந்த சம்பவத்தை அவன் யோசிச்சு பார்க்க கூட விரும்பலையாமா. அந்த அளவுக்கு ஒரு மோசமான சம்பவம். வந்தவனோட கண்ணு பருந்து மாதிரி கண்ணாமா. அதோட கிளார பார்த்தாலே எல்லாத்துக்கும் டெத்து கன்ஃபார்ம்னு தெரிஞ்சிரும். இப்படி சொல்ல சொல்ல எல்லாருமே சம பீதியாவாங்க. ஆனா நம்ம ஜோரோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பீதியாவான். அவனுக்கு இவன் சொல்ற மேட்டர் ஏதோ ஒண்ணு தெரிஞ்சிருக்கு போல. அந்த ஜின்னெல்லாம் விஷயத்த சொல்றதுக்கே பயந்து நடுங்கிட்டு இருப்பான். அந்த ஜெஃப் சொல்லிடுவாரு, நீ பார்த்தது வேற யாரும் இல்லடா கண்ணா, அவன் ஹாக்கை. அவன் கண்ணை வச்சுதான் அவன் ஹாக்கைன்னு முடிவு பண்ணணும்னு அவசியமே இல்லையாமா. அவன் பண்ற வேலையை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் அதுதான் அவன். இதை இங்க இவங்க பேசிட்டு இருக்கும் போதே அங்க ஜோரோ பயந்து நடுங்கிட்டு இருப்பான். எது ஹாக்கையான்னு. ஏன்டா அவன் உனக்கு தெரியுமான்னு கேட்டா அவனைத்தான் இவன் ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கானாமா. அதுக்குதான் இவன் முன்னாடி எல்லாம் கடலுக்கே வந்தது. இங்க ஜின்னு கிட்ட அவனை வெறுப்பேத்துற மாதிரி ஏதாச்சும் பண்ணி விட்டு வந்தீங்களான்னு கேட்டா நாங்க தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயங்கிற மாதிரி சொல்லுவான். ஆனா அந்த ஜெஃப் விடாம கேள்வி கேட்டுட்டே தான் இருப்பாரு. அவன் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும் போது ஏதாச்சும் டிஸ்டர்ப் பண்ணிடலாம், இல்ல அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலான்னு ஜின்னுக்கு கொலை வெறியாவும். அட பாவிகளா, அவன் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும் போது சொரிஞ்சு விட்டதுக்காகவா இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து பண்ணா, என்னால தாங்க முடியலடான்னு கத்துவானா. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். கிராண்ட் லைன்ல என்ன மாதிரி பஞ்சாயத்து பண்ணா என்ன மாதிரி எல்லாம் நடக்குங்கிற மாதிரி தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. அப்படின்னா அங்க போய் ஒரு சின்ன தகராறு பண்ணாலும் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓட விட்டு அடிச்சு தெருக்கி விட்டுருவானுங்க. உசோப்பெல்லாம் அலண்டு போய் கேட்பான், அப்படி ஒரு மோசமான இடமாடா அதுன்னு. ஜோரோ வேற பயமுறுத்தி விடுவான், அங்க மட்டும் நம்ம போனோம் எது வேணாலும் நடக்கலாம் என்ன வேணாலும் நடக்கலாம்னு. உடனே உசோப்பு லூஃபியை கூப்பிட்டு நம்ம வேணா ஆப்போசிட் டைரக்ஷன்ல போயிடலாம்டா, கிராண்ட் லைன் பக்கமே போக வேண்டாமா. அவன் கையை முறுக்கிட்டு ஏதோ பயத்துல நடுங்கிற மாதிரி இருக்கும். கடைசியில பார்த்தா பயலுக்கு செம ஹாப்பி, ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு த்ரில்லான இடத்துக்கு போறோம்னு. உசோப்பு பச்சை பச்சையா திட்டுவான், ஏன்டா உன் மர மண்டைக்கு டேஞ்சர்னா என்னன்னு தெரியாதாடா, பேசாம வேற எங்கேயாச்சும் போய் என்ஜாய் பண்ணலாங்கிற மாதிரி சொல்லுவானா. உடனே ஜோரோ எல்லாம் சொல்லிடுவான், இதுக்கு மேல வாய்ப்பே இல்ல, நம்ம நேரா கிராண்ட் லைனுக்கு தான் போகணுமா. ஐயோ இவனும் கிளம்பிட்டானேன்னு உசோப்பு உட்கார்ந்து கதறுவான். ஆக்சுவலா அவன் தேடிட்டு இருந்த ஆளு அங்கதான் இருக்கும் போது அவன் எப்படி மத்த இடம்லாம் சுத்திட்டு இருப்பான், அதனால அங்க போறோம்னு முடிவே பண்ணிட்டான். இத சொன்ன உடனே சஞ்சி எல்லாம் பச்சை பச்சையா திட்டுவான், உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் போனீங்கன்னா எவன் கையால சாகரோனே தெரியாம செத்து போயிருவீங்க, அதனால முட்டாள்தனமா எதுவும் பண்ணாம பேசாம இருக்கடாமா. ஆனா ஜோரோ தெளிவா சொல்லிடுவான், அவனுக்கு தான் உலகத்திலேயே ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்போர்ட்ஸ்மேன் ஆமான்னு ஆசையாச்சே. அந்த முடிவை அவன் எடுத்த அன்னைக்கே அவன் வாழ்க்கையவே அந்த ஒரு விஷயத்துக்காக தியாகம் பண்ண முடிவு பண்ணிட்டான். சோ இந்த விஷயத்த தப்பு ரைட்டுன்னு சொல்ற மொத்த அதிகாரமும் எனக்கு மட்டும்தான் இருக்கு, தேவையில்லாம நீ எல்லாம் பேசாதன உடனே சஞ்சி என்ன இவனுக்கு லூசான்னு முழிச்சிட்டு இருப்பான். சஞ்சியும் நானும் போகணும் நானும் போகணும் நானும் போகணும்பா. உடனே உசுப்பு புலம்பி தள்ளுவான், இந்த பைத்தியக்கார பயில ஏட்ட மாட்டி நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையேன்னு. இப்படி இந்த விஷயத்தை இவங்க எல்லாம் மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்த உடனே இடையில அந்த பட்டி வந்து கத்திட்டு கிடப்பான். ஆமா இப்ப இருக்க நிலைமை என்னன்னே தெரியாம ஜாலியா பேசிட்டு இருக்கானுங்க. அந்த கிரிகோட கப்பலு இப்ப இவங்க கண்ணு முன்னாடி தான் நின்னுட்டு இருக்கு. அத்தனை பைரட்ஸுமே இன்னும் கொஞ்ச நேரத்துல இவங்களை வந்து அட்டாக் பண்ண போறாங்க. அதுல இருந்து எஸ்கேப் ஆகணும்னா சண்டை போட்டே ஆகணும், ஏன்னா இது ஒரு வாழ்வா சாவாங்கிற போராட்டங்கிற மாதிரி சொல்லுவான். அதே நேரம் அந்த கப்பல்ல காட்டுறாங்க, சாப்பாடை கொண்டு போய் அந்த கிரிக் எல்லாத்தையும் கொடுத்தான்ல, அத்தனை பேரும் சும்மா பொல பொலன்னு பொலந்து கட்டிட்டு இருப்பானுங்க. தீனி திம்பாங்க பாயிலே, அந்த மாதிரி தீனி தான். சோ அப்படி சாப்பிட்டுட்டு எல்லாத்துக்கும் செம ஹாப்பி, நாங்க ஒரு வழியா தப்பிச்சிட்டோம், எங்க உசுருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்ல, இனிமேட்டு எங்களால உயிரோட வாழ முடியும், நைட் மேர்ல இருந்து நாங்க தப்பிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் விட்டு இருந்தா எல்லாருமே பைரட்ஸோட கல்லறைக்கு போயிருப்போம், ஆனா இப்ப உயிரோட இருக்கோம்னு ஜாலியா கத்திட்டே இருப்பானுங்களா. அந்த கிரெக் பார்த்துட்டு ஆமாடா கண்ணுகளா, எப்படி இப்ப நீங்க தப்பிச்சிருக்கீங்கன்னா என்ன விஷயம், திருப்பியும் நம்ம கிராண்ட் லைனுக்கு போறோமா. அத்தனை பேரும் ஒரு செகண்ட் வெட வெடத்து போயிருவானுங்க. அதுவும் மூஞ்ச பாக்கணுமே, பேய் அடிச்ச மாதிரியே இருக்கும். ஏன்டா உங்க மூஞ்செல்லாம் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி ஆயிருச்சுன்னு கேட்டா மறுபடியும் அங்க போகணுமான்னு பயந்து போய் கேட்பானுங்க. அப்படி கேட்டவன ஒரே சுடு, அவன் அங்கேயே காலி. வேற யாருக்காச்சும் அப்செக்ஷன் இருக்கான்னு கேட்பான். இல்ல போலாம் போலான்னு தொண்டையிலேயே கத்துவானுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொரு வேலையை பார்க்கணும்னு சொல்லுவான். என்னன்னா இவங்க கப்பல் இப்ப கண்ட மேனிக்கு அடி வாங்கியிருக்கு, இதே கப்பல்ல போனா எப்ப மூழ்குன்னு சொல்லவே முடியாது. அதனால ஆப்போசிட்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்னு இருக்குல்ல, அதை நம்ம எடுத்துக்க போறோம். என்ன அங்க இருக்க எனிமீஸ் எல்லாம் வேற யாரும் இல்ல, சில லூசுத்தனமான சமையல்காரனுங்க, நீங்க எல்லாம் போய் அவனை லைட்டா தட்டினாலே போதும் வேலை முடிச்சுன்னு சொல்லிட்டு இருப்பான். அந்த டைம் இவனுங்களை நோக்கி ஒரு சின்ன படகு மாதிரி ஒண்ணு வந்துட்டு இருக்கும். அதுல ஒரே ஒரு ஆளு கருப்பு தொப்பியை போட்டு ஸ்டைலா வந்துட்டு இருப்பான். இங்க அந்த கிரெக் அட்டாக்னு சொன்ன உடனேயே பைரட்ஸ் எல்லாம் சும்மா வெறி கொண்டு கத்திக்கிட்டே ஓடுவானுங்க. அங்க அவனுங்க கத்தன உடனே இங்க செஃப்ங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, எனிமீஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, என்ன ஆனாலும் சரி இந்த கப்பலை நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணணும், ஏன்னா இது நம்மளோட ரெஸ்டாரண்ட், ஒரு கை பாத்துடலாங்கிற மாதிரி வெறியோட நிப்பாங்க. அப்படி இவங்க வந்துட்டு இருக்கும்போது ஒருத்தன் அப்படியே டெரரா லுக்கு விடுவான். அப்படி லுக்கு விட்ட அடுத்த செகண்ட் அந்த கிரெக்கோட கப்பல்ல ரெண்டே ரெண்டு வெட்டு மட்டும்தான் விழும். எல்லாரும் ஒரு செகண்ட் அப்படியே அலண்டு போய் பார்ப்பாங்க. வெட்டு போட்டவன் வேற யாரும் இல்ல, அந்த சின்ன படகுல வந்தவன். அவன் கத்தி அப்படியே பின்னாடி சொருகுவான். அவன் வச்ச அடுத்த செகண்டே அந்த கிரெக்கோட கப்பல்லாம் ரெண்டா பொளந்து அப்படியே கடலுக்குள்ள மூழ்க ஆரம்பிச்சிடும். ரெஸ்டாரண்ட்ல இருக்க அத்தனை பேருமே பார்த்துட்டு வாய பொளந்துருவாங்க, என்னடா நடக்குது இங்கன்னு. என்ன சடனா கப்பல் கவுர ஆரம்பிக்குது இல்ல, கிரெக் என்னடா நடந்துச்சுன்னு கத்துவான். தலை எவனோ நம்ம கப்பல்ல வெட்டு போட்டுட்டாமா, எது வெட்டிட்டானா இல்ல வெட்டியே போட்டானா, அதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு பீதியிலேயே கத்திட்டு கீழே விழுவான். அதே நேரம் அவ்வளவு பெரிய கப்பல் ரெண்டா பொளந்து மூழ்கும் போது அதுல ஃபார்ம் ஆகுற வேவ்ஸ் இருக்குல்ல, அதுல இந்த ரெஸ்டாரண்டே இங்க அதிரும். இவங்க இப்படியே இருந்தாங்கன்னா கண்டிப்பா இவங்க கப்பலும் கவுந்துரும். அதனால நங்கூரத்தை போட்டு டப்புன்னு ஸ்டாப் பண்ணுங்கடான்னு சொல்லி கத்திட்டு இருப்பாரு. அதே நேரம் இங்க நம்மளுக்கும் கொஞ்சம் பீதி, ஏன்னா அவங்க கப்பல் அங்க தனியா இருக்கு. நமி, யொசக்கு, ஜானி இவங்க மட்டும்தான் கப்பல்ல இருக்காங்க. சமாளிக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டு பயந்து போய் அடிச்சு புரண்டு வந்து பாப்பாங்க. அந்த கிரெக்கோட கப்பல்லாம் பயங்கரமா மூழ்கிட்டு இருக்கும். இவங்க கப்பல் எங்கடான்னு அப்படியே சுத்தி முத்தி தேடுனா கீழே கடல்ல அந்த ஜானியும் யொசக்குவும் கத்திட்டு கிடப்பானுங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. ஏன்டா என்னாச்சு நம்ம ஷிப் எங்கன்னு கேட்டா போச்சு போயே போச்சும்பா. சரி நமி எங்கன்னு கேட்டா அவதாண்டா ஷிப்பை எடுத்துட்டு போனதும்பா. அதாவது இவங்களுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு ஜானியும் யொசக்குவையும் கடல்ல தள்ளி விட்டுட்டு அடுத்த ஜென்மோன்னு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா மீட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இவங்க ட்ரெஷரோட சேர்த்து எல்லாத்தையுமே ஆட்டைய போட்டு போயிட்டாலாமா. கடைசியில நமி இப்படி ஒரு வேலையை பாப்பான்னு யாருமே எதிர்பார்க்கல. நம்மளுங்க வீதியில கத்து கத்துன்னு கத்துவானுங்க, என்னடா சொல்ற கப்பல் போச்சான்னு. இங்க அந்த ஜெஃப் அப்படியே அசந்து போய் பாப்பாரு. என்னடானா வெளியில ஒரு சின்ன படகுல ரெண்டு பக்கம் மெழுகுவர்த்தியோட ஒருத்தன் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பான். அவனை பார்க்க பார்க்க அவன்தான் இவன் அவன்தான் இவன்னு சொல்லிட்டு அவ்வளவு பெரிய ஆளான ஜெஃபே அலண்டு போயிருவாரு. ஜோரோக்குமே அள்ளு விடும். அந்த கிறுக்கு பார்த்துட்டு இந்த கிறுக்கு பையன் நம்மள ஃபாலோ பண்ணி வந்திருக்கான் அப்படின்னு அவனை பச்சை பச்சையா திட்டுவான். அப்படியே அந்த படகை காட்டுறாங்க. நடுவுல ஜம்முன்னு ஒரு சேரை போட்டு கெத்தா உட்கார்ந்துட்டு இருப்பான். ஜோரோவே அவனை பார்த்து நடுங்கி போய் இவன் தான் அந்த ஹாக்கைன்னு பதறி போய் சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.